வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வாராஹி நவராத்திரியில் அஷ்டமி வழிபாடு. வையமே வியக்கும் தஞ்சை பெரிய கோவில் அமைத்த மாமன்னன் ராஜராஜ சோழன் சென்ற இடமெல்லாம் வெற்றி வாகை சூட வழிபாடு செய்த அம்மனாக கூறப்படும் அன்னை வாராகி தேவியை விவசாயிகள் கொண்டாடி மகிழும் திருநாளே ஆஷாட நவராத்திரி. இதனை வாராகி நவராத்திரி என்றும் கூறுவார்கள். அன்னை ராஜராஜேஸ்வரியின் படைத்தலைவிகளில் ஒருவராகவும் விவசாயிகளின் உயிர் நாடியான ஏர்கலப்பையை ஆயுதமாகவும் ஏந்தியுள்ள அன்னை வாராகியை வாராகி நவராத்திரியில் வழிபாடு செய்தால் உணவுக்கு பஞ்சமே வராது என்பதும் ஐதீகம். ஒவ்வொரு ஆண்டும் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுது. வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, சியாமலா நவராத்திரி. பொதுவாக எல்லோரும் கொண்டாடுவது புரட்டாசியில் வருகிற சாரதா நவராத்திரி தான். அதில் ஆனி மாதத்தில் வருவதே இந்த ஆஷாட நவராத்திரி என்கிற வாராகி நவராத்திரி. ஆஷாட நவராத்திரி என்பது விவசாயத்தை குலத்தொழிலாக கொண்ட வேளாண் பெருங்குடி மக்களின் வட இந்திய மாநிலத்தில் வாழ்ந்த மக்கள் கொண்டாடிய பண்டிகை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆடி மாதம் வரப்போகிறது, நெல் விதைக்கும் ஆடிப்பட்டம் வருகிறது. விளைச்சல் அமோகமாக இருக்க வேண்டி ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் அன்னை வாராகியை வழிபாடு செய்துவிட்டு வயல்வெளிக்கு சென்று வற்றாத உணவுச் செல்வங்களை வாரி வழங்கிடுவாள் அன்னை வாராகி. இதற்காக கொண்டாடப்படுவதே ஆஷாட நவராத்திரி. மற்ற தொழில் செய்பவர்களும் வாழ்க்கையில் ஆஷாட நவராத்திரி வழிபாடு செய்ய உணவு பஞ்சமே வரப்போவதில்லை. இந்த ஆண்டு வாராகி நவராத்திரி ஜூலை 6 முதல் 15 வரை என 10 நாட்கள் கடைபிடிக்கப்படுது. இந்த 10 நாட்களும் அன்னை வாராகியை காலை வேளையில் வழிபட வேண்டும். வழிபாட்டு நேரம் காலை 7:50 மணி முதல் 8:30 மணி வரை. காலையில் நேரத்தில் வழிபட இயலாதவர்கள் மாலை நேரத்திலும் வழிபாடு செய்யலாம். 10 நாட்களும் வழிபட இயலாதவர்கள் முக்கிய விசேஷ நாட்களான பஞ்சமி, அஷ்டமி, நவமி ஆகிய தினங்களிலும் வழிபடுவது நல்லது. இந்த ஆண்டு அஷ்டமி வழிபாட்டு நேரம் 13/7/24 அன்று மாலை 2:14 மணி முதல் 14/7/24 அன்று மாலை 4:02 மணி வரை. நவமி வழிபாட்டு நேரம் 14/7/24 அன்று மாலை 4:03 மணி முதல் 15/7/24 அன்று மாலை 5:29 மணி வரை. தசமி வழிபாட்டு நேரம் 15/7/24 அன்று மாலை 5:30 மணிக்கு மேல். பிரச்சனை தீர உயிர்கள் அனைத்தும் ஓடி ஆடி சுற்றுவதே உணவுக்காகத்தான். அஞ்ச உணவு பிரச்சனையை தீர ஆஷாட நவராத்திரியில் அன்னை வாராகியை வழிபாடு செய்திடுவோம். நன்றி.